அப்புறம் கொஞ்சம் முன்னேற்றங்கள் இதுகள் இவர் என்ன ஐயா சொல்கிறேன். சுனாமியில் பாதிக்கப்பட்டார்கள், வீடு வாசல் இழந்தார்கள் எல்லாரும். அநேகமாக கரக்கடை சார்பு முழுதும் இழந்தார்கள் தானே. இழந்து நாங்கள் மீனுக்கு அங்கால போய் இப்படி பெரிய ஒரு தீவு அங்கே இங்கே போய் இப்படி இருந்து வந்து சேர்ந்துருக்கிறோம். வீடு கட்டி தந்தாங்க, கொட்டில் கட்டி தந்தாங்க. அப்படி செய்து இப்போ சுனாமியிலேருந்து கொஞ்சம் முன்னேறி இருக்கிறாங்க எல்லாரும். நிறைய உயிர் சேதங்களும் வந்துருக்கு. முதியோர் இல்லத்துல நிறைய பேர் போயிருக்காங்க.
அது அப்படியே கொண்டு போனார் முதியோர் இல்லத்தை.
அப்படியே கட்டடம் எல்லாம் உடைஞ்சு எல்லாம் போயிட்டு
முதியோர் இல்லத்தை அப்படியே கொண்டு போனார். இருக்கோம். வீட்டிலிருந்து சுனாமி வரை ஓடிட்டோம். 8 தரம் வந்தது, 8 தரம். 3வது தரம் வந்தது தான் அழிச்சிட்டு போனார். மறாகதியாக போயிட்டோம். இதுதான் நடந்த விஷயம். அது கொஞ்சம் நல்லா தானே இருக்குது. அன்றைக்கு கஷ்டமாக இருந்தது, இன்றைக்கு கொஞ்சம் பரவாயில்ல. அன்றைக்கு இப்போ சாப்பிட்ற மாதிரி கிடக்குது.
இந்த நிலையும் சுனாமி.
இல்லை, அவ்வளோ சுற்றி இந்த கக்குச்சி குத்தெல்லாம் உடைச்சி உடைச்சி கொண்டதை தள்ளி விட்டு மையம் இல்லை 80 கிட்ட வந்துட்டேன். இங்கே புடக்கி எடுத்து 80 மையம்.
இந்த பாஸ்டர் புள்ளி ஒன்றை கொண்டு போய் ரொட்டி பிட்டுக்கு புத்தி வச்சிருந்தேன். இன்னும் ஒரு எங்கட சித்தப்பா ஒரு ஆளை கொண்டுட்டு ஒரு பிட்டில் வச்சிருந்தேன். எங்கட மச்சால்காரியை இந்த இந்த மதில் விழுந்து அப்படியே விழுந்து கிடந்தேன். மருமகார புள்ளைய காட்டுக்குள்ளே கொண்டு ஒரு காட்டுக்குள்ளே ஒதுக்கி ஒரு 8-10 நாளைக்கு பிறகு தான் அந்த புள்ளைய எடுத்து அந்த புள்ளைய கழுத்தெல்லாம் நகை நட்டோட அப்படி எல்லாத்தையும் கலட்டி எடுத்து போட்டு போட்டிருந்தாங்க. அப்படி எடுத்து எல்லாம் கஷ்டத்தில் ஐயா சரியானது தான். எங்கட சித்தப்பா ஒரு ஆளை தூக்கிட்டு போய் சேர்த்துட்டாரு. எங்கட மச்சால்காரி கொண்டு போனவ ஆளே இதுவரையில் இல்லை. சுனாமியில் போனவ ஆளே இல்லை. ஆனந்த நஜிர மனுஷி இல்லை, இந்த வரையில் இல்லை. 2 பொம்பளை பிள்ளையும் 2 பொடியனும் ஆகுது. இன்றைக்கு புருஷனும் மஞ்சா பிள்ளைகளும் விதமாக இருக்காங்க இதுவரையும்.
அடுத்தது ஓந்தாச்சி மடம் தான் பாதிக்கப்பட்டது. ஓ,
மனுஷன் இருந்ததா?
முழுதும் முழுதும் சவந்தான் கிடந்த இங்கே.
களுவாணி இங்கே ஹாஸ்பிட்டலில் டிப்பரில் ஏற்றினேன், டிப்பரில் ஏற்றினேன். ஒரு பொட்டி எடுத்து தாக்குற அளவுக்கு இருக்கல ஐயா.
இங்கே எந்த ஒரு கொண்டதே இல்லை.
எல்லா மக்களையும் தூக்கி தூக்கி ஏற்றினோட எங்கட அம்மா தான் கத்தி தெரிஞ்ச அவங்க எல்லாரும் அண்ணன் மச்சாள் மதுரை அப்படி பாதிக்கப்பட்ட ஏரியா.
பெரியூரிலிருந்து இங்கே வந்து நகைத்தொழில் செஞ்சுட்டு இருந்தேன்னா காலையில் ஒரு 7 மணியை போல் கடல் வருதுன்னு சொன்னாங்க. நானும் எழும்பி பார்த்தேன், உண்மையாக கடல் வருது, சனங்கள் ஓடுது. ஒரு ரெண்டாம் தடவை கடல் வந்ததில் கணேசன் அண்ட மாடியில் போயிருந்து பார்த்தா மூணாம் தடவை வந்த கடல் அப்படியே ஐயா மாடுகள் ஆட்கள் எல்லாம் தண்ணியில் மிதந்து போகிறாங்க.
ஒதுக்கிட்டு போய்
இதுகளையெல்லாம் பார்த்திருந்து விட்டு இறங்கிட்டு வந்து வீடு வாசலுக்கு வந்தால் எங்கே ஐயா வீடு வாசல் இருந்த ஒன்றுமே இருக்கல, எல்லாம் பெரிய நீர் தான் இருக்கு. மற்றும்படி ஆட்களையே காணல. இனி பாதுகாப்பு படையினர் வந்து மக்களை உள்ளுக்குள்ளே போகணாமன்னு சொல்லி எவ்வளோ எல்லாம் தடுத்து அதுகளை இனி ஸ்கூல் முகாம் அதுகளுக்கு கொண்டு வராங்க. இனி கன பேர் பெரிய ஒரு காளி கோயில் பிள்ளையார் கோயிலில் போய் தஞ்சமாக இருந்தாங்க. எப்படியும் ஒரு கிழமை மட்டும் அதுகளுக்கு இங்கே வந்து கொள்ளையெல்லாம் இருந்து திரும்ப தான் வந்து வீட்டோட ஒரு மாதிரியாக சேர்ந்து இருந்து இனி முகாமில் இருந்து ஸ்கூல் முகாமில் இருந்து தான் அவங்களுக்கு இனி நிவாரணப் பொருட்கள் அது இதெல்லாம் இராணுவ உதவிகளோட கொடுக்க துவங்கினாங்க. அப்படி இருந்து தான் இனி ஒரு மாதிரியாக சனங்கள் பழையபடி தண்டை கண்ட இடத்தை போய் துப்புரவு பண்ணிக்கிண்ணி அதில் அரசாங்கத்தால் இனி 200 மீட்டர் கழிவட்ட பூமி என்று சொல்லி கழிச்சு வச்சாங்க. அந்த இதில் தானே ஐயா பழையபடி இனி சொந்த வீடுகள் 80 வீடு 36 வீடெல்லாம் கட்டி இப்போ அதுகளுக்கு ஒரு மாதிரியாக இருக்கிறதுக்கு இடமாவது கொடுத்திருக்காங்க. மற்றும்படி கடற்கரை பிரதேசம் ஒரு மனுஷன் அது இல்லை. இப்போ ஒன்று ரெண்டு குடியேற்றமாக போய் சொந்த இடங்களை துப்புரவு பண்ணி போட்டு இருக்குது. மற்றும்படி வேறு இதுகளுக்கு தெரியும் தானே ஐயா.
இதுக்குள்ளே 3 4 பொடி அழுகப்பட்டது.
இனிய இங்கே கணக்கு உயிர் சேதமும் இதுக்குமாக போயிட்டு இனி எல்லாம் சொந்தம் புரத்தியாக்கள் இல்லை. இனி வயதி வரும்
நாங்கள் அந்த டைம் ஐயா ஒரு இன மக்கள் நாங்கள் இருந்தேன். நாங்கள் அந்த நேரம் ஒரு இன மக்கள் தான் இருந்தோம் நாங்கள். அப்போ எல்லாம் சுற்றி சுற்றி சொந்தங்கள். இதுக்குள்ளேயே 3 4 பொடி அழுகி நெருப்பே வச்சு எடுக்கவே இல்லை, நெருப்பே வச்சு இந்த பள்ளத்தில் அப்படி பாதிக்கப்பட்ட நாங்கள்.
பாதிக்கப்பட்ட இந்திரேசி அடுத்தது ஒந்தாச்சி மடம் தான். ஒந்தாச்சி மடம் ஐயா இந்த ஏரியா இருக்கல. இந்த இந்த பிளேட்டில் அந்த உங்களை 2-3 பொடியங்கள் வந்து அந்த அளவுக்கு இஞ்சால அவ்வளவு அழிஞ்சு வந்து நிறைய பாதிக்கப்பட்ட ஏரியா ஒந்தாச்சி மடம்.